Please subscribe this channel.
ஐயா மூலாதார பொருளே எங்க மூசிக வாகுணரே,
மூலாதார பொருளே எங்கள் மூஷிக வாகுணரே,
கந்தனுக்கு முட்டி இருந்தார் கற்பகமே மெய்ப்பொருளே,
கந்தனுக்கு முன்பிறந்தாய் கற்பகமே மெய்ப்பொருளே,
கந்தனுக்கு முன்பிறந்தார் கற்பகமே மெய்ப்பொருளே,
கந்தனுக்கு முன்பிறந்தாய் கற்பகமே மெய்ப்பொருளே,
மூசிக வாகுணரே முக்கான தன்மகனே,
மூஷிக வாகுணரே முக்கண தன்மகரே,
மூசிக வாகுணரே முக்கான தன்மகனே,
மூஷிக வாகுணரே முக்கண தன்மகரே,
மரத்து பிள்ளையாரே மணிவிளக்கு கொஞ்சம் ஐயா,
மாடத்து பிள்ளையாரே மணிவிளக்கு கொஞ்சம் ஐயா,
மரத்து பிள்ளையாரே மணிவிளக்கு கொஞ்சம் ஐயா,
மாடத்து பிள்ளையாரே மணிவிளக்கு கொஞ்சம் ஐயா,
கூடத்து பிள்ளையாரே குலவிளக்கு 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 கொஞ்சம் ஐயா,
ஆனை அசைந்து வர ஆனமணி ஓசை வர,
ஆனை அசைந்து வர ஆனை மணி ஓசை வர,
ஆனை அசைந்து வர ஆனமணி ஓசை வர,
ஆனை அசைந்து வர ஆனை மணி ஓசை வர,
பெருச்சேரி வாகுணரே பேர்புகழும் தான் தருவார்,
பெருச்சேரி வாகுணரே
சப்பானி பிள்ளையாரே பொற்பாத நன்மரவே,
சப்பானி பிள்ளையாரே பொற்பாத நன்மரவே,
சப்பானி பிள்ளையாரே பொற்பாத நன்மரவே,
சப்பானி பிள்ளையாரே பொற்பாத நன்மரவே,
தும்பிக்கையை கொண்டவரே நம்பிக்கையை தான் தருவார்,
தும்பிக்கையை கொண்டவரே நம்பிக்கை தந்தருள்வார்,
தும்பிக்கை கொண்டவரே நம்பிக்கை தான் தருவார்,
தும்பிக்கை கொண்டவரே நம்பிக்கை தந்தருள்வார்.
வருட கொம்பு கவி எழுதும் விக்குணரே வாரும் ஐயா, பாரத போர் முடிக்க எடுத்தார பிரம்மச்சுவடி, ஐயா, மூலாதார பொருளே, எங்க மூசிக வாகுனரே. ஐயா, மூலாதார பொருளே, எங்க மூசிக வாகுனரே.
மூலாதார பொருளே, எங்க மூசிக வாகுனரே.
ஐயா, மரத்து பிள்ளையாரே, எங்க மனவிலக்கு கொஞ்சம் ஐயா.
மரத்து பிள்ளையாரே, எங்க மனதில் கொஞ்சம் ஐயா.
ஐயா, கூடத்து பிள்ளையாரே, எங்க குலவில கொஞ்சம் ஐயா.
கூடத்து பிள்ளையாரே, கூடவே கொஞ்சம் ஐயா.
ஆனை அசைந்து வர, இந்த ஆனமணி ஓசை வர. எந்த ஒரு குறையில கையெழுத்து கும்பிடுங்க. எந்த ஒரு குறையில்லை. இந்த சஞ்சலம் நடத்துறா மகனே, நான் பக்க துணை இருந்து கண்டிப்பா கட்டி காப்ப. அந்த 300 முக்கோடி தேவர்களை சாட்சி வச்சு முதல் தெய்வமா விளங்கக்கூடிய விநாயகர் பெருமான் இருக்கிறது உண்மை என்றால், இந்த சிவன் பதில் நீ வந்தது உண்மை என்றால், ஆனை அசைந்து வந்த மணி ஓசை எப்படி கேட்கிறதோ, அந்த பொங்கும் கடலாகப்பட்டது ஆண் பெண் அலையாகப்பட்டது எப்படி அடிக்கிறதோ, அது போல இந்த திருவிளக்குல ஆடி அசைஞ்சு நான் வந்தேன்னா மகனே, இந்த மக்களுக்கு குறையில்லாமல் கட்டி காப்ப நீ செய்யற பூஜை மனப்பூர்வ சம்மதம் அப்படி என்றால் நல்லா அடியளவு. நீ வாரியே இன்னும் நல்லா. ஐயா, நீ அடியளவு மறுமணமே. கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா. உன் மாமாவா விளங்கக்கூடிய நாராயணன் நம்ம நெத்தியில போய் அது மாதிரி நிக்கணும் ஐயனே. இன்னும் நல்லா நேரா. அரோக கோவிந்தா, கோவிந்தா. எங்க செய்யற பூஜை உனக்கு மனப்பூர்வ சம்மதம் உணர்வு நிக்கணும் ஐயனே. அந்த மொன திரி கூட ஆடாம இந்த நாலு பேர் பாருங்க. எனக்கு எந்த குறையும் இல்லடா, பக்க துணை இருந்து நீ கூப்பிட்டு இந்த நீராவி மண்டபத்தில் வந்த குறையில்லாமல் கண்டிப்பா கட்டி காக்கிற கட்டளை உனதாக இருந்தா, ஒரே முறை நல்லா நேரா நில்லு ஐயனே. எந்த குறை இல்ல, சஞ்சலம் என நடத்துற மகனே, இன்று போல் என்று இந்த குடும்பத்தை நான் கட்டி காப்பேன். எவ்வளவு சூனியமோ மந்திரமோ தந்திரமோ நாடாம பக்க துணை இருந்து கண்டிப்பா கட்டிக்கிற கட்டளை உனதாக இருந்தா, அந்த காத்துக்கு தடை போட்டு இந்த காலனுக்கு செய்தி சொன்னா சந்தோஷப்படுவேன். நல்லா நின்னு நிதானம் இடு ஐயா. அந்த ஊசி மணி பாசி பாதம் உத்தரவு தாரும் ஐயா, தாரும் ஐயா. அப்படி எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் அமர்ந்தார். இரண்டாவது யார் வேணும் சுவாமி? எப்படி வருகிறார்?
ஐயோ, கல்விக்கரசி.